இருபத்தி ஒரு நாள் லாக்டவுன் சினிமா துறை உட்பட எல்லா துறையும் மிகப்பெரிய இழப்பு. அது மட்டும் இல்லாம வரலாறு காணாத பொருளாதார இழப்பு. இதுக்கு நடுவுலையுமே இந்த இருபத்தி ஒரு நாள் லாக்டவுனை எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மைண்டுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் சிஎம் ஏதாவது சொல்ல போறாரா, இதை பத்தி இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது இருக்கா, இல்ல மற்ற சிஎம்ஸ் எல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, லாக்டவுன் எக்ஸ்டெண்ட் பண்றாங்களே, நீங்க ஏதாவது பண்ண போறீங்களா அப்படின்ற கேள்வி எல்லா மக்கள் மைண்டுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இதை வெளிப்படுத்துற விதமா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கமல் சார் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு நம்ம சிஎம் அவர்களுக்கு. இன்னும் உங்களோட எஜமானரோட வார்த்தைக்காக வெயிட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மக்கள் கிட்ட இருந்து நிறைய ஆதரவு ஒரு பக்கம் கிடைச்சிருந்தாலும் நிறைய எதிர்ப்புகளும் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, while other state C Ms are taken an autonomous call for lockdown, what are you waiting for my honorable C M அப்படின்னு சொல்லி கேள்விக்குறி போட்டிருக்காரு. Your master voice அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்விக்குறியும் போட்டிருக்காரு. Wake up sir while you still in your chair அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருக்காரு. ஸோ இன்னும் உங்களுக்கான அதிகாரம் வந்து உங்க சேர்ல நீங்க இருக்கீங்க, ஸோ என்ன சீக்கிரமா உங்களோட வாய்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பாதிக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. ஸோ குறிப்பாக சொல்ல போனால் இந்த மூணு ஜோனா பிரிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ரெட் ஜோன், இன்னொரு பக்கம் ஆரஞ்சு, இன்னொரு பக்கம் கிரீன். ரெட் ஜோன் இருக்கிறது ரொம்ப டேஞ்சரஸ். டெய்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதோட கொரோனாவோட எண்ணிக்கை பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரீன் இருக்கும் போது சரி கொஞ்சமாக நம்ம வந்து வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆக போதா இல்லையா அப்படிங்கிறது நாளைக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, எக்ஸ்டெண்ட் ஆகுமா இல்லையா, உங்களோட கருத்துக்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வாட்டியுமே அந்த சில பர்த்டேஸாக இருக்கட்டும், சில செலிப்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாருமே ஃபேமிலி கெட் டுகெதரிங் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டீமாக தான் எப்பயுமே செலிப்ரேட் பண்ணுவோம். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு ரொம்ப நாள் கழிச்சால மீட் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள்லாம் ஹாப்பி மெமரிஸ்லாம் இருக்கும். பட் ஆனால் இருந்தாலும் இந்த குவாரண்டைன் டைம்ல எங்கேயுமே வெளியே போக முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருக்கும்போது எல்லாருக்குமே சில வருத்தங்கள் இருந்தாலும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பாசிட்டிவாக எடுத்து இதை எந்த ரூபத்தில் கொண்டாட முடியுமோ அந்த ரூபத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் முதல் முறையாக நண்பர்கள், உறவினர் யாருமே இல்லாத ஒரு கூட்டம் இல்லை ரம்பா வந்து ஒரு வெளியிட்டிருக்காங்க ஒரு வீடியோவை. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க ஃபேமிலியோட ஒரு அழகான விஷயத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சாமா. ஸோ அந்த பத்தாவது ஆனிவர்சரியை ரொம்ப அழகாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மூணு குழந்தைங்குமே அழகான ஒரு வாழ்த்து பாடலை பாடி இவங்க ரெண்டு பேரும் அழகான முத்தத்தோட செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து ரம்பா மேம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. பட் இருந்தாலும் ஸ்டில் சீசன் யங். அது மட்டும் இல்லாமல் அந்த சுச்சுவேஷன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்களோட டென் இயர்ஸ் ஆஃப் ஸ்டோரியை ரொம்ப அழகாக போட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவங்களுடைய கிட்ஸ் லாயா, ஷாயா அண்ட் சிவின் இவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி just by staying in home அப்படின்னு சொல்லி ஒரு அழகான செலிப்ரேஷன் வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து வீட்டில் சேஃபாக இருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க இந்த டைமில் வந்து அப்படின்னு சொல்லி அவங்களும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் எல்லாருமே அவங்களுக்கு வந்து அழகான வாழ்த்துக்களை மாறி மாறி தெரிவிச்சுட்டே இருக்காங்க. எப்பயுமே ரொம்ப அழகு தான் அவங்க. ஸோ இப்போ பார்த்தாலுமே அவ்வளோ ரசிக்கிறோம் அப்படின்னா முக்கியமான காரணம் நிறைய நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஃபேமிலி லைஃப்ல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குற ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மூலமாவே தெரியுது. ஸோ நம்மளோட சார்பாக உங்களுக்கு ஒரு ஆனிவர்சரி விஷயத்தை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சலாம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.